MS Dhoni 2.0, captain cool. ரூ. 1000 கோடி சாம்ராஜ்யத்தை அமைதியாக கட்டியெழுப்பியது எப்படி?
வணக்கம். கிரிக்கெட் மைதானத்தில் பனித்துளி மாதிரி அமைதியா நின்ற ஒரே மனிதர் மகேந்திர சிங் தோனி. ஆனா இன்றைக்கு நான் பேச போறது அவர் அடித்த சிக்ஸர்களை பற்றியும் அவர் கொடுத்த டிராஃபிகளை பற்றியும் இல்ல. நான் பேச போறது அவரை விட பெரிய ஒரு தோனி பற்றி. சத்தமில்லாம, அவசரமில்லாம, வெற்றி தோல்வி எல்லாத்தையும் ஒரே பக்குவத்தில் ஏற்றுக்கொள்கிற மனிதர். ரூ. 1000 கோடி மதிப்புள்ள வணிக சாம்ராஜ்யத்தை அமைதியா, தெரியாம அத்தனை நாளும் கட்டி வந்தவர். இந்த கதையில் மனித மனசு, நம்பிக்கை, பொறுமை, வணிக அறிவு இவையெல்லாம் அடுக்கடுக்காக வரும். இது தோனி 2.0, இந்தியா பார்க்காத தோனி.
சென்னையோட இணைப்பு, அதுவே அடிப்படை. தோனியோட வணிக மனசு எங்க துவங்குச்சு தெரியுமா? அது ராஞ்சியில இல்ல, மும்பையிலையும் இல்ல, சென்னையில. ஐபிஎல்ல பல வருடம் கேப்டன் பண்ணியதால அந்த ஊர் அவருக்கே ஒரு வீடு மாதிரி ஆகிவிட்டது. இந்தியன் சூப்பர் லீக் ஆரம்பிச்சப்போ ஸ்டார் பவர் இருக்கிற மும்பை, கொல்கத்தா இவங்களாம் அவர் பார்க்கல. அவர் நேரடியா சொன்னார், நான் என்ன அங்க மாதிரி பார்த்துக்கவே முடியாது, என் இதயம் சென்னையில தான் இருக்கு. அது ஒரு வரி இல்ல, அது ஒரு ஆங்கர், வேர்கள் பிடிப்பு. அதுதான் அவர் எடுத்த முதல் பெரிய வணிக முடிவு, Chennaiyin FC. அதுல ஒரு சம்பவம். ஃபுட்பால் வீரர்கள் மதிய உணவு, sponsor table, VIP table, players table. Dhoni எங்க உட்கார்றார்? பிளேயர்ஸ் டேபிள்ல. அவர் நாயகனாக இருக்கட்டும், கேப்டனாக இருக்கட்டும், பிராண்டாக இருக்கட்டும், பணக்காரராக இருக்கட்டும், அவர் உட்காரது மக்களோட. இதுதான் தோனி பிசினஸ் பக்கம். நம்பிக்கையை கட்டுகிறவர். அதற்கு பணம் வேண்டாமே. இதோட நிஜமான meaning, his empire stands on people, not publicity.
இது எல்லாத்தையும் தாண்டி வேற ஒரு கதையை பாருங்க. House of Biryan ஒரு சின்ன பிரியாணி ஸ்டார்ட் அப். நீங்க தான் உங்களோட பிரியாணியை உருவாக்கலாம்னு ஐடியா. ஒரு நாளில வந்து அந்த ஐடியாவை தோனியிடம் பிச் பண்ணாங்க. அவர் என்ன பண்ணினார்? அடிக்கடி நடக்கிற மாதிரி கேலண்டர் ஸ்கெட்யூல் ஃபுல்னு சொல்லல. அவர் உட்கார்ந்து கேட்டார். அவர் ஒரு வரி சொன்னார், காரமா இருக்கு இல்லையா, பார்ப்பது முக்கியமில்ல, உண்மையா இருக்குதானே முக்கியம்னு. அவரு அந்த கம்பெனிக்கு 32 கோடி முதலீடு செஞ்சார். அவர்கள் ஷாக். பின் என்ன நடந்தது? ஒரே ஒரு சிம்பிள் பிரியாணி 70% ரெவென்யூ கொண்டு வர ஆரம்பிச்சது. 22 கிச்சன்ஸ் ஓபன் பண்ணாங்க. எபிடா பாசிட்டிவ். இப்போ Dubai, Japan, UK expansion, 5 minute biryani kiosk plan. மற்றவர்கள் பார்க்காததை தோனி அமைதியா பார்த்தார். அனாலிட்டிக்ஸ், ட்ரெண்ட் எல்லாம் வேணாம், அவரு மக்கள் பழக்கத்தை படிக்கிறாரு. ஸ்விக்கியே 2024ல 83 மில்லியன் பிரியாணி ஆர்டர்ஸை ஹேண்டில் பண்ணிருக்குது. மார்க்கெட் பசி இருந்தது, அதை புரிஞ்சுது தோனி.
3. Garuda Aerospace டிரோன் ஆலையில் நடந்த அமைதியான கவனிப்பு. பின்னாடி வரும் அத்தியாயம் ட்ரோன்கள். சென்னையில் Garuda Aerospace அழைப்பு. Agritech plus defence drones. Dhoni என்ன பண்ணினார்? ரிப்போர்ட் பார்த்து ஓகே சொல்லல, போட்டோ ஷூட் போடல, மீடியா இன்டர்வியூ கூட இல்ல. அவர் ஆலையில் சென்று ஒரு மணி நேரம் சொல்லாமல் கவனிச்சார். பாகங்கள் எப்படி தயாராகுது, ஒரு தொழிலாளி எப்படி வேலை செய்றான், குவாலிட்டி எப்படி ஃப்ளோ ஆகுது. பிறகு அவர் அந்த கம்பெனிக்கு ரூ. 5 கோடிக்கு மேல் முதலீடு செஞ்சார். பிராண்ட் அம்பாசிடர் ஆயிருந்தார். இன்று கருடா சீரீஸ் பி ஃபண்டிங் ரூ. 100 கோடிக்கு ரைஸ் பண்ணிச்சு. டிஃபென்ஸ் பிளஸ் அக்ரிகல்ச்சர் எக்ஸ்பான்ஷன்ல இருக்கு. சிறிய ஸ்டார்ட் அப்புகளுக்கு மணிக்கு மேல ட்ரஸ்ட் வேணும். அந்த ட்ரஸ்டை தோனி கொடுக்கிறார். 4. தோனியின் முதலீட்டு பட்டியல். புகழல்ல, நடைமுறை. அவர் எதில முதலீடு செய்கிறார்? CARS24 used cars, Khatabook small business ledger, EMotorad electric cycles, Tagdarago fitness, 7 Ink Brews F&B, his own brand 7, Ranchi Race hockey, Mahi Racing super bikes, Chennaiyin FC, Ranchi Ruktal farmland near his home town. எல்லாத்திலும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. No show off, no hype, only practical growth. மக்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எது யூஸ் ஆகுது, அதை புரிஞ்சு முதலீடு செய்றார். அது செலிபிரிட்டி இன்வெஸ்டிங் இல்லை, அது ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் மைண்ட் செட்.
5. தோல்வியும் வந்தது. Blue smart lesson. அவர் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றாரா? அப்படி இல்லை. Blue Smart EV taxi service, clean travel, super concept, இதுல எல்லாம் தோல்வி. ஆனா ஆபரேஷனல் லாசஸ் காரணமா சர்வீசஸ் ஷ்ரிங்க் ஆயிடுச்சு, வேல்யூவேஷன் குறைந்தது. தோனி கூட லாஸ் பட்டார். அவர் என்ன பண்ணினார்? நான் ஃபெயிலாகவில்லைன்னு ஆக்ட் பண்ணல. அவர் அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டார். அதுதான் ஒரு பெரிய மனிதரின் மெஷர். இந்த ஒரு லெசன் அவர் ரிஸ்க் எடுக்கிறதுல எவ்வளவு பேலன்ஸா இருக்கிறார்னு காட்டுது. 6. முடிவெடுக்கும் தோனி. பேச்சு குறைவு, கேட்பது அதிகம். அவரை சுற்றியுள்ளவர்கள் சொல்வது, தோனி முடிவு எடுக்கிறவர் இல்லை, முதல்ல கேட்பவர். அவர் ட்ரெண்ட் ஃபாலோ பண்ண மாட்டார். He doesn't chase hype. Our network follow பண்ண மாட்டார். He doesn't chase influencers. Our celebrity influence follow பண்ண மாட்டார். அவர் பேசிக் கொஸ்டின்ஸ் கேட்கிறார். அது யாருக்கு யூஸ் ஆகும்? அது லாங் டேர்மா நடக்குமா? மக்கள் டெய்லியா யூஸ் பண்ணுவாங்களா? அது உண்மையா? அவரோட மனைவி சாக்ஷி அதுல மிகப்பெரிய சப்போர்ட். நம்பர்ஸ், லீகல், பேலன்ஸ் அவர் ஹோல்ட் பண்றாங்க. Dhoni moves like a test batsman, one delivery at a time. No big swings, no panic shots.
7. தோனி எம்பையர் எப்படி பில்ட் ஆயிற்று? அவர் பிசினஸ் சக்சஸ ஒரு சிம்பிள் ஃபார்முலால சம்மரைஸ் பண்ணலாம். மக்கள் கிட்ட முதல்ல நம்பிக்கை, பிராண்ட், மார்க்கெட்டிங், கிளாமர் பின்பு. டிசிஷன்ஸ் எடுப்பது மெதுவா, ரஷ் இல்லாமல், ஹைப் இல்லாமல். Investing equal to everyday use ideas. Leadership பிரபலம் மாதிரி அல்ல, மனிதர் மாதிரி. பேஷன்ஸ், அதுதான் ஃபவுண்டேஷன். கிரிக்கெட்ல இருந்த மன அழுத்தம் இங்க பிசினஸ்லவும் ஒர்க் ஆகுது. இதெல்லாம் சேர்ந்து அவர் இன்று ரூபாய் 1000 கோடி எம்பையர் ஓனர். நாம பொதுவா யோசிப்போம், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்து வந்த மனிதர் இப்படி ஒரு எம்பையர் எப்படி பில்ட் பண்ணுவார்? தோனி அதற்கு சொல்றார், வார்த்தைகளால அல்ல, அவரது செயல்களால. அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பெரிய உண்மை என்ன? சத்தத்தால எம்பையர் பில்ட் ஆகாது, சத்தமில்லாத முடிவுகளால பில்ட் ஆகும். அவசரத்தால வெல்த் பில்ட் ஆகாது, பொறுமையால பில்ட் ஆகும். பெரிய ஸ்விங்குகளால லைஃப் சேஞ்ச் ஆகாது, சின்ன ஸ்டெடி டிசிஷன்ஸ்ல தான் லைஃப் டேர்ன் ஆகும். தோனியின் வணிக கதை அவர் அடித்த சிக்ஸரை காட்டிலும் அவரை பற்றி அதிகமா சொல்லுது. அவர் போட்டியை எப்படி ஃபினிஷ் பண்ணாரோ அதே வேல தனது பிசினஸை பில்ட் பண்ணுகிறார். அமைதியா, தன்னம்பிக்கையோட, அழுத்தம் இல்லாம, மக்களோட இணைப்போட. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தோனியின் இந்த வணிக பயணம் நம் தலைமுறைக்கு என்ன மெசேஜ் கொடுக்குது? அவரது அமைதி மற்றும் நீண்டகால சிந்தனை இன்றைய உலகத்தில் கூட வேலை செய்கிறதா? உங்க கருத்து முக்கியம். கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.